இடங்களில் குண்டு வெடித்ததும் ஐம்பத்தெட்டு பேர் இன்னுயிரை தந்ததும் பதினைந்து நிமிடத்திற்குள்ளாக நடந்து முடிந்தது. இன்றைக்கு அது போன்ற ஒரு வீணசக்தி மீண்டும் ஏதோ ஒரு தியாகியை போல ஊர்வலமாக செல்வதற்கு மாநில அரசு அனுமதிக்கிறது என்று சொன்னால் சாதாரண மக்கள் கொன்று குவிக்கப்படுவதை தமிழக அரசு போற்றுகிறதா பாராட்டுகிறதா என்ற கேள்விதான் முன்னாடி நிற்கும். நான் கூட பார்த்தேன், அதில் இரண்டு அரசியல் தலைவர்கள் கூட ஏதோ ஒரு பெரிய தியாகிக்கு மரியாதை தருவதை போல கலந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த இரண்டு தலைவர்களையும் நம்முடைய தமிழ் மக்கள் முற்றிலுமாக புறக்கணிக்க வேண்டும். இது அரசியல் தலைமைக்கு ஒரு பாடமாக அமைய வேண்டும். யார் தவறு செய்தாலும் தவறு தவறுதான். வெடிகுண்டுகளால் சாதாரண குழந்தைகளை கூட கொன்று குவித்த ஒருவன் தியாகியா? அவன் ஒரு மதத்தை சார்ந்தவன் என்பதற்காக அவனை போற்ற முடியுமா? அவனுடைய இறப்பை கொண்டாட முடியுமா? இதெல்லாம் மா